முத்து முத்தான திமுக மந்திரிகள் தமிழ்நாட்டு மக்கள் மெச்சிக்க வேண்டாமா? மதுவிலக்கு மந்திரி திரு முத்துச்சாமி அவர்கள் சில தினங்களுக்கு முன்பாக TASMAC எல்லாம் பாட்டிலுக்கு மேல 10 ரூபா வாங்குறாங்களே, அதுக்கு ஒரு புதுவிதமான விளக்கம் கொடுத்தார். அவர் கொடுத்த விளக்கத்தை பார்த்து தமிழ்நாட்டு மக்களே ஆடி போயிட்டாங்க. இப்படி ஒரு புத்திசாலித்தனமான மந்திரியா? அப்ப பாட்டிலுக்கு மேல வாங்குற 10 ரூபாயெல்லாம் டெபாசிட்டா தான் போகுதா? அந்த பணத்தை எல்லாம் எப்ப கொடுப்பாங்க? அரசு கஜானா எவ்வளவு சேர்த்தாங்கன்னு மக்கள் கேட்ட கேள்விக்கு பதில் வரல. அதற்கப்புறம் அந்த பாட்டிலுக்கு 10 ரூபா பாட்டு ட்ரெண்டிங்கா போயிடுச்சு. இப்ப ஒரு வாலண்டரியா வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். பத்திரிகையாளர்கள் சந்திப்புல முத்துச்சாமி அவர்கள் பத்திரிகையாளர் கேட்ட பல கேள்விக்கு பதில் அளிச்சிருக்கிறார். அதுல பத்திரிகையாளர்கள் வேதனையோட, என்னங்க வருஷம் வருஷம் தீபாவளிக்கு இப்படி பல நூறு கோடி வியாபாரம் ஆகுது, இதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு, எல்லாரும் புள்ள குட்டியும் குடிச்சு குட்டிச்சாரா போறாங்களே, இதுக்கெல்லாம் நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஏங்க ஒரு நாள் தானேங்க வியாபாரம் நடக்குது, தீபாவளி ஒரு நாள் விடுமுறை நாள், அதுல வியாபாரம் நடக்குது, மத்த நாள்ல அப்படி இல்லையே அப்படின்னு நம்ம மகிழ்ச்சி அடையணும்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாரு? தீபாவளி தானே ஓடுது, மத்த நாள்லாம் அந்த அளவுக்கு ஓடல அப்படின்னு வேதனைப்பட்டு சொல்றாரா, இல்ல மக்கள் கெட்டு போறாங்களேன்னு வேதனையோட சொல்றாரான்னு புரியல. சரிங்க, இப்படியே போனா என்னங்க ஆகுறது? இதெல்லாம் தடுக்கிறதுக்கு எதுவும் இல்லையா? நீங்க மதுவிலக்கு மந்திரி தானே, இந்த நேர குறத்தை குறைக்கலாம், இந்த TASMAC கடைகளை எல்லாம் மூடலாம். கடந்த ஆட்சியெல்லாம் அப்பப்ப சிறுவ சிறுவ TASMAC கடை நேரத்தை எல்லாம் குறைச்சாங்க. பாமக உள்ளிட்ட பல கட்சிகள் அதுக்கெல்லாம் அழுத்தம் கொடுத்தாங்க. ஆனா நீங்க எதையுமே செய்ய மாட்டேன்றீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்க தீபாவளி விற்பனையை வச்சே நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க இந்த வருஷம் தீபாவளி விற்பனையை போன வருஷத்தோட ஒப்பிடுறீங்க, அதுக்கு முந்தின வருஷத்தை ஒப்பிடுங்க. அதுக்கு 2023 2024 அதிகமா வித்துச்சு, இப்போ 2025 அதிகமா விற்குது. இது வருஷம் வருஷம் அதிகமா போயிட்டே இருக்குதுங்க. அததாங்க நாங்களும் சொல்றோம், எப்பங்க கட்டுப்படுத்த போறீங்க அப்படின்னு கேட்டா, அதற்கான நடவடிக்கைகளை நாங்க தீவிரமா இறங்கிக்கிட்டு தான் இருக்கிறோம். எது எக்ஸ்ட்ரா ஆட்களை போட்டு வியாபாரம் பண்றதா அப்படிங்கிற, இல்ல இல்ல நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் எக்ஸ்ட்ரா ஆள் போட்டுலாம் வியாபாரம் பண்ணணும்னு நாங்க தீவிரமா அதற்கு தனி கவனம் செலுத்தல. அதுவா வியாபாரம் ஆகுது, அதுவா அவன் குடிச்சு கட்டு போறான். ஏன் அந்த TASMAC கடையை மூடுறது அதுவா வேற வியாபாரம் ஆகுது. நீங்க தான் இருக்கிற மனக்கடையிலேயே TASMAC கடையை மூடுறது, காந்தி ஜெயந்திக்கு லீவ் விடுற மாதிரி தீபாவளிக்கு லீவ் விட்டு போறது. அன்னைக்குத்தான் எல்லாரும் பட்டாசு வெடிச்சு வெடி வெடிச்சு கொண்டாடுவாங்க. அன்னைக்கு போதையில அவனும் போய் விழுந்து சாவறான், பட்டாசு எடுத்து வயிற்றுக்குள்ளார விட்டுக்கிறான். ஒரு திமுக உடன்பிறப்பு ஒருத்தர் வாயில பட்டாசு விட்டு விடுறாரு, அது மூஞ்சிலே அடிச்சிருச்சு. இதெல்லாம் என்ன மதுபோதையினுடைய விளைவு தானே, மதுபோதையினுடைய விளைவு தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அன்னைக்கு TASMAC சாராயம் 100 கோடி ரூபாய்க்கு வித்துச்சா, அதை மட்டும் கவனம் பாக்குறீங்க. அன்னைக்கு எவ்வளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துச்சு அதை பார்க்க மாட்டாங்க. என்னைக்கெல்லாம் TASMACல அதிகமான விற்பனை நடக்குதோ அன்னைக்கெல்லாம் அதிகமான வழக்குகள் காவல் நிலையத்துல பதிவாயிருக்கும், அன்னைக்கெல்லாம் அதிகமான விபத்துகள் நடந்திருக்கும். அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு கவலையே கிடையாது. TASMAC சரக்கு விற்குதா, TASMAC சரக்கு விற்குதா, அதுக்கு அமைச்சர் கொடுக்குறாரு. அதுவா தானா விற்குதுங்க, நாங்களா அதற்கான முயற்சி எடுக்கிறோம். நீங்க முயற்சி எடுக்கிறீங்கன்னு சொல்லல, தடுக்கிறதுக்கான முயற்சியும் எடுக்கல, மதுக்கடைகளை மூடுவதற்கான முயற்சியும் எடுக்கல.
இப்படியே போனா தமிழ்நாடு சுடுகாடா போயிடும். தயவு செய்து இந்த TASMAC சாராய கடையை மூடுவதற்கான வேலைகளை மதுவிலக்கு துறை அமைச்சர் செய்யணும். இந்த திராவிட மாடல் ஆட்சி செய்யணும். கல்லா கட்டுறதுலே இல்லாம மக்களையும் கொஞ்சம் கவனிக்கணும்.
அந்த ஒரு நாளில் அது உயர்ந்து விட்டது, மற்ற நாளில் அது வராமல் இருக்கு, அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படணும். மற்ற நாளில் தொடர்ந்து அதே மாதிரி இருக்குது அப்படின்னு இல்லாமல் ஏதோ ஒரு நாள் லீவ் கிடைச்சதுங்கிறதுக்காக பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கணும் ஒழிய மற்ற நாள்கள் இது இல்லாமல் இருக்கிறதே மகிழ்ச்சி. அது இன்னும் குறைக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் தீவிரமாக இருக்கிறோம். இந்த மாதிரி கூடுதல் நடவடிக்கை போய் எடுத்துக்கிட்டு TASMACல எந்த வேலையும் செய்யலை. இது வந்து தானாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி வந்து போகிறது கூடுதலுங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிற விஷயம். நீங்கள் லாஸ்ட் இயர் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கூடுதலாக இருந்திருக்கும், அதுக்கு முன்னாடி வருஷம் எடுத்தீங்கன்னா அது கூடுதலாக இருந்திருக்கும்.